அரஹர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. அன்பார்ந்த Dinaboomi நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடத்திலே மாசி மாதம் என்று சொல்லப்படுகின்ற கும்ப மாதத்தினுடைய பலன் மேஷராசிக்கு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதம் என்பது மாக மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ராசிகளில் கும்ப மாதம். அப்போ மேஷத்துக்கு கும்பராசி, மேஷராசிக்கு கும்பராசி 11ஆம் இடம், 11வது ராசி, பாக்கியம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம். பொதுவாக ஜோதிட சாஸ்திர விதிப்படி 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகமானது நல்ல வேலைகளை தான் செய்யும். அதன் அடிப்படையில் மேஷராசிக்கு மாசி 1ஆம் தேதியிலிருந்து மாசி மாதம் முடிகிற வரைக்கும் ராசியில் செவ்வாய், ராசிநாதனாக இருக்கக்கூடிய ராசியிலேயே செவ்வாய். இந்த மாசி மாதம் ஆரம்பிக்கிறது சந்திரன் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிற நாளில் ஆரம்பிக்கிறோம். மாசி 2ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் வருது. அப்போது சூரியன் ராஜகிரகமான இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய சூரியன் 11ஆம் இடத்துலையும், சந்திரன் 2ஆம் இடத்துலையும், செவ்வாய் ராசியிலையும், புதனாகப்பட்டவரும் 11ஆம் இடத்துலையும், குருவாக இருக்கப்பட்டவர் 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானம், 2ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்துல, சனி ஆல்ரெடி ஏற்கனவே அந்த தனுசில் 9ஆம் இடத்துல சனி இருக்குது. மாசி 2ஆம் தேதியிலேருந்து அந்த இடத்துல கேதுவும் வந்து சேர்றது 9ஆம் இடத்துக்கு. ஆக மேஷராசிக்கு அத்தனை கிரகங்களும் நல்ல இடத்திலே வந்து நல்ல இடங்களிலே நல்ல செயல்களை செய்வதற்காகவே உங்களுக்கு வரப்பிரசாதமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த மாசி மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கும், விட்டது கையில் வந்து சேரும்.
செய்ய நினைக்கின்ற காரியங்கள் தொடர்ந்து செய்ய அனுமதி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் பொதுவான பலனாக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் சில சிரமங்களை செய்யும். எப்படி சிரமம் செய்யும் அப்படின்னா, கேட்ட இடத்துல கேட்குறத கொஞ்சம் தாமதப்படுத்தும். ஒரு விண்ணப்பம் போட்டால் அந்த விண்ணப்பம் ஒருத்தர் கைக்கு போய் நீங்கள் யார்கிட்ட விண்ணப்பம் கொடுக்குறீங்களோ அவங்க கைக்குள்ள போய் சேர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அது எல்லா விஷயத்துலையும் சரி. விண்ணப்பம்னா என்ன, ஒரு கோரிக்கை நம்ம எதிர்பார்க்கறது. அந்த எதிர்பார்ப்பினுடைய பலனை மட்டும் பணம் சம்பந்தப்பட்ட குருன்னா என்ன, தனகாரகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் மட்டும்தான் கொஞ்சம் சரியான இடத்துல இல்லாமல், அதுவும் 13/3 உங்களுக்கு அந்த குருவும் வந்து அதிசாரமாக போய்டுறார். அப்போது அந்த நாட்களும் உங்களுக்கு வரப்பிரசாதமான நாட்களாக நீங்கள் வச்சுக்கணும். ஆக மொத்தம் பொதுவாக எல்லா கிரகமும் நல்லது தான் நடக்கிறது. அப்போ மேஷராசிக்காரங்க எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு பலனை வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தா தொழில் செய்கிறவங்களுக்கு மேஷராசியில் தொழில் தடங்கள் வராது. ஆனால் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கிற தொழில் ஒரே லெவலில் தான் போகும். நீங்கள் என்ன நிலமையில இந்த மாதம் செஞ்சிட்டீங்களோ அந்த நிலமையிலேருந்து மாற்றம் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் ஒரு மாதமும் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இல்லாத ஒரு சமநிலை வாழ்வதனை, சமநிலை வியாபாரத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது இல்லாமல் வியாபாரம் பண்ணுறவங்க, ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, பொருள் வாங்கி விற்கக்கூடிய வியாபாரிகளுக்கு நீங்கள் முதல் போட்டு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் அதுக்குண்டான மாதம் மாசி மாதம் வியாபாரிகளுக்கு கூடுதல் முதல் போட்டு கூடுதலாக நல்ல ஒரு 2 மார்க்கெட்டிங் போகிறவங்க இன்னும் 2-3 மார்க்கெட்டிங் சேர்த்து பண்ணலாம். அரசாங்கத்தில் கான்ட்ராக்டு, அரசாங்கம் மூலமாக செய்யக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு அனுசரணை இருக்கும். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் இதனால் வரைக்கும் முதலாளி வந்து உங்களை ரொம்ப பேசிகிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, இப்போ வந்து உங்களுக்கு அதெல்லாம் மாறி சரி பரவாயில்ல நீ செய்கிறத செய், நீ நல்லா தான் செய்வ, பரவாயில்ல செய் அப்படின்னு சொல்லி உங்களை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் செய்கிறது சரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு சொல்லுவாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பாராட்டும் ஒரு புகழும் ஒரு போதை. நீங்கள் வந்து அடுத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களை பாராட்டினா உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் அதை அடுத்தவங்க பார்த்து உங்களை வந்து நீ பேருக்கும் புகழுக்கும் தான் ஆசைப்படுற அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க.
அது உண்மை இல்லை. நீங்கள் உண்மையாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். ஏன்னா இன்றைக்கி நாட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் தான் உயர்வானது. என்ன அப்படின்னா, நல்லா பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு, நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு புகழும் பாராட்டு இருந்ததுன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட ரொம்ப அனுசரணையாக அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்க பாராட்டு உங்களுக்கு எப்போவுமே தேவைப்படும். நீங்கள் அவங்கள்ட்ட ரொம்ப அனுசரணையாக இருப்பீங்க. நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு பலன் இல்லைன்னா அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்போ ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க, நல்லா செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதை நல்லா செஞ்சிட்டீங்க அப்படின்னு உங்களை சொன்னால் அது நீங்கள் செஞ்சதுக்கு உண்டான ஒரு பலன். அது பணம் காசை விட அது கொஞ்சம் வசதி. அதுதான் இன்றைக்கி வாழ்க்கையே, எல்லா இடத்தையும் இருக்கக்கூடிய வாழ்க்கையே அதுதான். அது மேஷராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உயர்வு. அந்த உயர்வு எதனால் தருதுன்னா, நீங்கள் மனம் ஒத்து உங்களுடைய எண்ணங்களின்படி செயல்களின்படி நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் இருந்தாலும் சரி, உங்களுடைய உண்மையான உழைப்பை கொடுத்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சன்மானம். அந்த சன்மானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். எல்லாரும் உங்களை நல்லவங்க தான் இருப்பாங்க. நல்லவங்களாக தான் நினைக்கணும், நல்லது தான் நீங்கள் செய்கிறீங்க, அதனால் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு வச்சுங்க. மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞானம் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யக்கூடிய செயல்களிலே சுறுசுறுப்பும், செய்யக்கூடிய செயல்களிலே எந்தவித தவறும் வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு கண்டிப்புடனும் நீங்கள் செய்யக்கூடியது. கிருத்திகை நட்சத்திரத்தில் எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கணும், நம்ம தான் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு உடன்பாடு. ஆக இந்த 3 நட்சத்திரமும் இந்த ராசியில் அடங்கி இருக்கும்போது ஞானம், சிறந்த செயல், அடுத்தவர்களை விட அவர்கிட்ட சொல்லி செய்கிறத விட நம்மளே செய்கிறது பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த உத்தியோகத்தினுடைய தன்மை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை தான் கொடுக்கும். அந்த சிறப்பை கொடுக்கறதுனால நீங்கள் என்னென்னா மேஷராசிகள் உயர்ந்தவர்கள். ஆனால் அதனுடைய சிம்பிளுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த சிம்பிள் என்ன? மேஷத்துக்கு ஆடு. ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணாக்கா அந்த தப்பு அவங்க நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக இருந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னா நம்மளும் அந்த தப்பை தான் போய் பண்ணுவோம். அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றுறத கூட வேண்டாம், அதை நினச்சி அப்படியே அமைதியாக விட்டுறணும். சரி வேண்டாம், அவர் செஞ்சால் செஞ்சு போகிற, நம்ம செய்ய வேண்டாம், நம்ம இதுக்கு உடன்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் பட்டதை டக்குன்னு வெளியில் சொல்லக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் அதை மாற்றிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த குடும்ப உறவிலே கணவன் மனைவி உறவானது மேஷராசிக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு லேசாக இருந்தாலும் விட்டு பிரியற அளவுக்குலாம் இந்த மாதத்தில் எந்த விதமான சங்கடங்களும் கொடுக்காது. அதே போல் பெருசாக சண்டை போடுற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா மேஷராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் பேச்சு, குடும்பத்தோடு அந்யோன்யமாக இருக்கிற நேரமே ரொம்ப கம்மியாக இருக்கும்.
அந்த கம்மியாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் தான் சண்டை போட முடியும், நிறையாலாம் சண்டை போட முடியாது. வெளியில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான். இந்த சூரியன் வந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கறதுனால அந்த பாக்கியஸ்தானத்தில் கூட உங்களுடைய 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் கூட இருக்கிறதுனால அவர் கரெக்டாக மாசி 15ஆம் நாளுக்கு மேலே வக்கரகதியாக வேறு ஆறார். வக்கரகதியாகக்கூடிய புதன் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலனை தருவார். என்னென்னா 10க்கு உண்டான இடத்தையும் வேலையும் செய்வார், 11க்கு உண்டான வேலையும் செய்வார். அதனால் இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. அதனால் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கணக்கு போட்டு எல்லாத்தையும் மனசில் நினச்சி இதை செஞ்சால் இது இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் மதிமயக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கூட இந்த மாதத்தில் வரும். அதுக்கெல்லாம் மதிமயங்காதீங்க. அதாவது எப்படின்னா, உங்களை வந்து ரொம்ப ஆகா ஓகோன்னு புகழ்ந்து, ஏன்னா உங்களுக்கு தான் நேரம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நல்லா இருக்கிற நேரத்தில் இதை செய்யலாம் அதை செய்யலாம், இல்லை இல்லை எனக்கு பார்ட்னராக வந்துரு, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் என்கிட்ட கொடு, நான் வந்து பார்ட்னராக உன்னை சேர்த்துக்கிறேன் அப்படின்னா போகாதீங்க. இல்லை நீ தான் இதுக்கு மேனேஜர் ஆகணும், இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு உனக்கு நான் பெரிய போஸ்ட்டு கொடுக்குறேன், இந்த கூடுதல் சிதியை நீ தான் கவனிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு எதுக்காதீங்க. என்ன காரணம்னா அது பின்னால் பெரிய பெரிய சிக்கல்களை உண்டாக்கும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்வதற்கு உங்களுக்கு கொடுத்த ஒரு சேர் போதும். பக்கத்து சேரையும் சேர்த்து நீ செய்ய அப்படின்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா அந்த சேருக்கு உண்டான ஆள் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சது எல்லாம் தப்புன்ற மாதிரி செஞ்சுருவாங்க. அதனால் உங்களுக்கு இட்ட கட்டளை, உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்கள் சிறப்பாக செய்கிறதுக்கு அதுதான் நல்லது. அதான் அரசாங்கத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பார்ஷியாலிட்டி, பக்கத்து சீட்டு காலியாக இருக்குது அதுக்கு ஒரு ஆளை போடுன்னு சொல்லி சொல்கிறான்னு வச்சுங்க. ஒரு அரசாங்க உத்தியோகர் சொல்கிறாருன்னா இன்றைக்கி அதெல்லாம் நடக்குது நமக்கு தெரியும் சமுதாயத்தில். அவன் வந்து அங்கே ஆள் வரணுங்கிறதுக்காக சொல்கிறதில்ல, இவனோட அவன் சிறப்பாக செஞ்சுட்டான் ஒத்துடுவானா? ஒத்துக்க மாட்டான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளை மட்டம் தட்டுறதுக்காக ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாருமே சிறந்தவங்க, நீங்கள் அப்படி நினைப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்க வந்து உட்காந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து உங்களுக்கு அந்த வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து நீச்சம், 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி. அதனால் உங்களுக்கு உங்களை நீங்கள் உங்களுக்கு கிட்டே இருக்கிறவங்களை அடிமையாக்கிறத விட உங்களை வந்து மற்றவங்க எல்லாரும் அடிமையாக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர நீங்கள் அதிகாரியாக இருக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு தான் சொன்னேன், பக்கத்தில் இருக்கிற சீட்டு வேலையை சேர்த்து நீங்கள் செய்யாதீங்க, உங்களுக்கு உண்டான வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் அனுசரித்து போகலாம், அது ஒரு பெருந்தன்மை. உத்தியோகக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதுதான், கீழே இருக்கிறவங்கள நீங்கள் அனுசரித்து போகலாம். அவங்கள வந்து நீங்கள் திட்டவும் மாட்டீங்க, அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தவும் மாட்டீங்க, அது உங்களுடைய இயற்கையான சுபாவம். ஆனால் அவங்க செய்யக்கூடிய தப்பெல்லாம் நீங்கள் மன்னிக்க முடியாது, அவங்க செய்யக்கூடிய தப்பெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்காமே இருக்கக்கூடாது. இது வந்து உத்தியோகம், தொழில். கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு, இளம் வயதில் இருக்கக்கூடிய +2 வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் படிக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் தானாக உருவாகும்.
எப்படி படித்தா நம்ம எப்படி மார்க் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் வரக்கூடிய பெரிய அந்த பரீட்சை நேரங்களுக்காக அதுக்குண்டான ஆயத்த பணிகளை, அந்த ஆயத்தமான கல்வியை நீங்கள் பெறுவதற்குண்டான நேரம். எந்த சந்தேகம் இருந்தாலும் வெளியில் தைரியமாக தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து மேஷராசிக்கார மாணவர்கள் இந்த +2 அதுக்கு மேலே கொஞ்சம் படிக்கிறவங்க, இந்த மாதிரி டெக்னிக்கலாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத உங்களுக்கு அந்த குழுவெல்லாம் கிடைக்கும். நீங்கள் போய் தேடி போய் யார்கிட்டையும் போய் கேள்வி கேட்டு இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்க வேண்டியதே இல்லை. அவங்களா வந்து பொல பொலன்னு உங்கள்கிட்ட சொல்லிவிடுவாங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தன்னால் தெரிஞ்சிடும், கிரகிச்சிடலாம். அதனால் அதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த பலன்லாம் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவி உறவு பலப்படும். அதிகபட்சம் செலவினங்கள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்ப செலவுகள்லாம் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எங்கே போகுதுன்னு தெரியாது. ஆனால் உங்கள்கிட்ட கையை கடிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இல்லாத போகக்கூடிய அளவுக்கெல்லாம் சிரமம் வராது. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் நடக்கலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து தசாபத்தி பலனை தெரிஞ்சிங்க. நான் சொல்லியிருக்கேன் தேதி 1, 3, 9 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கும் இந்த ராசிக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசியில் முதன்மையானது மேஷராசி. இந்த ராசிக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப நல்லது நடக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு 2 நாளைக்கு முன்னாடி 4/3/2019 அப்படிங்கிற தேதியில் மாசி மாதம் மகா சிவராத்திரி வருது. அந்த சிவராத்திரி அன்றைக்கி 4 காலமும் நீங்கள் சிவாலயத்துக்கு போய் அந்த சிவனை வழிபட்டு 4 காலத்தில் எத்தனை காலம் முடியுமோ அத்தனை காலம் இருங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் விட்டு 6ஆம் தேதி தான் அமாவாசை வருது. அதனால் ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை 3 சேர்ந்து வரும். இந்த வருஷம் பிரதோஷம் தனியாக வருது, சிவராத்திரி தனியாக வருது, அமாவாசை தனியாக வருது. அதனால் அந்த சிவராத்திரியில் போய் விடிய விடிய கண் விழித்து அந்த சிவனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு கூடுதலாக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களிலே இந்த மாதத்தினுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவினுடைய தாக்கம் மட்டும், அஷ்டமத்தினுடைய குரு தாக்கம் மட்டும் உங்களுக்கு வராமல் பார்த்துக்கணும். அது வந்து கண்டிப்பாக மேஷராசியில் இருக்கக்கூடிய 40 வயதிலிருந்து 50, 60 வயசு வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு மிடில் ஏஜ் தாண்டினவங்களுக்கு எந்தவித கஷ்டமும் வராது. இந்த 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம குருவினுடைய தாக்கம் இருக்கும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்காகவும் போய் எதுவும் பரிந்து பேசக்கூடாது. ஒருத்தர் செய்ய தப்பாக போய் நீங்கள் அதை வந்து சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆமோதிக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. சகோதர சகோதரிகள் உறவு முறை வந்து உங்களுக்கு பலப்படும். ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தாலும் அதிகார போதையும் சேர்த்து கொடுக்கும். அதனால் அந்த ரெண்டையும் நீங்கள் தனித்தனியாக பிரித்து பார்த்து அதிகாரத்தை மட்டும் எடுத்துங்க, அதிகார போதையை எடுத்துக்காதீங்க. அதாவது அதிகார போதை இருந்தால் மதி மயங்கிடும், மனம் மயங்கிடும்னு சொல்லுவாங்க. இந்த மனம் மயங்கக்கூடிய சூழ்நிலை எப்படி வரும் அப்படின்னா, நீ உன்னை விட்டு அவங்க வேறு யாரும் அதை செய்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்கள் ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு அடுத்த நாள் செய்யும்போது பார்த்திங்கன்னா அது தப்பாக போயிடும். உங்களுக்கு தெரியாத ஒரு வேலையை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால் இவ்வளோ மாதமாக இவ்வளோ நாட்களாக இருந்து வந்த உபாதைகள், சில தொழிலில், உத்தியோகத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். இந்த முழு மாதமும் உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு சிக்கலும் வராது, உத்தியோகத்தில் எந்த சிக்கலும் வராது. அப்படி ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதாவது எனக்கு நடக்கலை, எதுவுமே நடக்கலை, இவர் சொல்கிறதெல்லாம் பொய், இவர் சொல்கிறதெல்லாம் தப்பாக சொல்கிறாரு அப்படின்னு பல பேர் சொல்லலாம், நினைக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது மாத பலன். சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒருக்க மாறக்கூடிய பலன். செவ்வாய் கொஞ்சம் மாறுறது. ஆனால் செவ்வாய் இந்த மாதம் பூரா உங்கள் ராசியில் தான் இருக்குது. இது நடுவில் வரக்கூடிய ராகு கேது பலன், ராகு கேது பெயர்ச்சி அதனுடைய பலன். சுக்கிரன் 9ஆம் இடத்துல திருகோணஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, சுக்கிரன் சனி ரெண்டும் நட்பு கிரகம். அது குரு வீட்டில் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்கும். குரு வீட்டில் சுக்கிரன் உட்காரும்போது கொஞ்சம் பலம் கம்மி, ஆனால் அது 9ஆம் இடமாக வர்றதுனால இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு விஷயத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு குருவனுடைய பார்வை கூட பார்த்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால 2ஆம் இடம் குடும்பம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு அந்த பார்வைக்கு, குருவனுடைய பார்வைக்கு பலன் ஜாஸ்தி. அஷ்டமத்தில் இருக்கிற குருவனுடைய பலன் கெடுபலன் கொஞ்சம் கம்மி, ஆனால் பார்வை நல்ல பார்வை. இதெல்லாம் விட உங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணுன்னா, இந்த நான் சொல்கிறது இந்த 45 வயசு மேலே இருக்கிறவங்க 12 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்கள். இந்த குருவுனால் அதை வச்சு நீங்கள் ரீவைண்ட் பண்ணி ஓட்டி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடந்ததா கெட்டது நடந்ததான்னு தெரியும். அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நல்லதே நடக்கும், நல்ல செயல்கள்லாம் உண்டு. அதனால் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் தைரியமாக எதை வேணாலும் துணிச்சலாக செய்யுங்க. வேலை இல்லாத இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலைக்கு மாறுதல் கேட்டிருக்கிறவங்களுக்கும் மாறுதல் கிடைக்கும். ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால அடுத்த வெளியூரில் போய் நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க திரும்ப குடும்பத்தோடு வந்து சேரக்கூடிய சூழ்நிலை காரணங்கள் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள்லாம் நடக்கும். திருமணம் ஆகாத இருக்கிறவர்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு சிறந்த ஒரு வழி கிடைக்கும்.
நான் சொல்கிறது 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. சிறு வயசில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையே இல்லை. தாராளமாக கண்டிப்பாக நீங்கள் திருமணம் அப்படின்னு எடுத்தாவே உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அந்த திருமண காரகன் யார் அப்படின்னா களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு அதிபதி. கண்டிப்பாக அவர் குடும்பத்துக்கு நல்லது தான் பண்ணுவார், குடும்பஸ்தானத்தை நல்லது தான் பண்ணுவார். அப்போது பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிற வருத்தமெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. கண்டிப்பாக ஒரு தடவைக்கு 7 தடவை அட்டம்ப்ட்டு கண்டிப்பாக கிடைச்சிரும். அந்த குடும்பத்துக்கு இந்த மங்களகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாயும் உங்களுக்கு ராசிலேயே இருக்குது. அப்போது உங்களுக்கு அது 7ஆம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த விட்டு போன சொந்தத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும். சொந்தம் ரொம்ப நாளாக சொந்தம் வந்து கை கூடாமல் இருந்த சொந்தங்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பையனையோ பொண்ணையோ நீங்கள் மகளாவோ மருமகளாவோ நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். வேணும். சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.